இஸ்ரவேல் ஜனங்கள் கை கொள்ளும்படி தேவன் மோசேயிடம் சொன்ன வார்த்தைகளை எல்லாம் மோசே ஜனங்களிடம் சொன்னபோது, கர்த்தர் சொன்னவைகளை எல்லாம் நாங்கள் செய்வோம் என்று உறுதிமொழி அளித்தார்கள். ஆனால் அதில் அதிக நாள் நீடித்திருக்க முடியாமல் கர்த்தருக்கு விரோதமாய் முறுமுறுத்து, நாங்கள் எகிப்திற்கு திரும்பி போனால் நலமாயிருக்கும் என்று சொன்னார்கள். அதே போல பேதுருவும் இயேசுவை நோக்கி, உமது நிமித்தம் எல்லாரும் இடறல் அடைந்தாலும் நான் ஒரு காலும் இடறல் அடையேன் என்று சொன்னவன் அடுத்த நாள் விடுகிறதற்கு முன்பதாகவே கர்த்தரை மறுதலித்தான் என்று பார்க்கிறோம். இன்று நாமும் ஒரு வருடம் ஆரம்பித்து அது முடிகிறதற்கிடையில் அநேக நேரங்களில் எத்தனையோ எண்ணிக்கை கடங்காத தீர்மானங்களை செய்கிறோம். நான் அதிகாலையில் ஜெபத்திற்கு எழுந்திருப்பேன், ஒரு நாளும் தவறாமல் நான் அனுதினமும் ஜெபிப்பேன், ஒரு நாளைக்கு ஒரு வசனமாவது மனப்பாடம் செய்து விடுவேன், அனுதினமும் ஒருவரையாவது சந்தித்து கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ளுவேன், பொய் பேச மாட்டேன், தேவனுக்கு பிரியமாய் நடந்து கொள்ளுவேன் என அநேக தீர்மானங்களை எடுத்தாலும் பேதுருவும் இஸ்ரவேல் ஜனங்கள் செய்தது போலவே இரண்டு நாட்கள் அல்லது ஒரு வாரத்திற்கு மேல் அதை கடைபிடிக்க முடியாமல் பழைய எகிப்து என்கிற பாவத்திற்கே திரும்பி போய்விடுகிறோம். இப்பொழுது கேள்வி என்னவென்றால், ஏன் நாம் எடுக்கின்ற தீர்மானங்களில் நம்மால் உறுதியாய் நிலை நிற்க முடியவில்லை? நாம் எடுத்த தீர்மானங்களில் உறுதியாய் நிலைத்திருக்க நாம் என்ன செய்வது என்று கேட்போமானால், யோவான் பதினைந்து வசனம் ஐந்து சொல்லுகிறது, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று. கனி என்பது குணம். நம்மிடம் நல்ல குணங்கள் உருவாக வேண்டும் என்றால் நாம் செடியாகிய கிறிஸ்துவுடன் அனுதினமும் இணைந்திருக்க வேண்டும். ஆனால் நாம் இரண்டு நாட்கள் ஜெபத்தோடு ஒரு காரியத்தை ஆரம்பித்துவிட்டு பிறகு சுயபலத்தை சார்ந்து செய்து வருவதால் தான் நம்மால் மிகுந்த கனிகளை கொடுக்க முடிகிறதில்லை. ஆகையால் நாம் எடுத்த தீர்மானங்களில் நிலைத்திருக்க அனுதினமும் கர்த்தரின் பலனை நாடுவோம்.